நகராட்சி அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம், சாலையோர வியாபாரிகள் கைது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவில் நான்கு ரத வீதிகளில் சுற்றியுள்ள சாலையோர கடைகளை நகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையும் இணைந்து அகற்றியதை கண்டித்து சாலையோர வியாபாரிகள் சிஐடியு தொழிற்சங்கம் இணைந்து நகராட்சி அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற சாலையோர வியாபாரிகளை காவல்துறையினர் கைது செய்து தனியார் மஹாலில் அடைத்தனர். அருள்மிகு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலை சுற்றியுள்ள நான்கு ரத வீதிகளில் சாலையோர வியாபாரிகள் கடைகள் அமைத்து பிழைப்பு நடத்தி வந்த நிலையில் ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்று ராமேஸ்வரம் நகராட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறையும் இணைந்து ராமேஸ்வரம் திருக்கோவிலை சுற்றியுள்ள சாலையோர கடைகளை எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி திடீரென அகற்றம் செய்தனர். இதனால் பதறிப்போன சாலையோர வியாபாரிகள் தங்கள் உடைமைகளை இழந்து நகராட்சி நிர்வாகம் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகள் முழுமையாக கடைகளை அகற்றினர். இந்நிலையில் கடைகள் அகற்றப்பட்டதை கண்டித்து ராமேஸ்வரம் நகர் காவல் நிலையம் எதிரே சாலையோர வியாபாரிகள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியன்று கம்யூனிஸ்ட் கட்சிகளுடன் இணைந்து எந்தவித தடையும் இல்லாமல் சாலையோர வியாபாரிகள் கோவிலை சுற்றி கடைகள் அமைத்து பிழைப்பு நடத்தி வந்த நிலையில் தற்போது நகராட்சி நிர்வாகம் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வகையில் செயல்பட்டு இருப்பதாகவும் உடனடியாக சாலையோர வியாபாரிகளின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மீண்டும் திருக்கோவிலை சுற்றி கடைகள் அமைத்து பிழைப்பு நடத்த நகராட்சி நிர்வாகம் வழிவகை செய்ய வேண்டும் என நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து காவல்துறை அனுமதி மறுத்து வந்தபோது தடையை மீறி காவல் நிலையம் அருகாமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோவில் சுற்றியும் கடற்கரை பகுதிகளிலும் சாலையோரங்களில் வியாபாரம் செய்து வரும் சாலையோர வியாபாரிகளை ஆக்கிரமிப்பு அகற்றும் செய்த நகராட்சி நிர்வாகத்தையும் காவல்துறையும் கண்டித்து இன்று ராமேஸ்வரம் நகராட்சி முன்பாக காத்திருப்பு போராட்டத்திலும் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட முயன்ற ஆண் பெண் சாலையோர வியாபாரிகளை கைது செய்து காவல்துறையினர் வாகனத்தில் ஏற்றி தனியார் மஹாலில் அடைத்தனர். மேலும் அடைத்து வைக்கப்பட்ட தனியார் மஹாலில் சாலையோர வியாபாரிகளுக்கு காவல்துறையினர் மதிய உணவு கொடுக்க வந்தபோது வியாபாரிகள் உணவை வாங்க மறுத்து தங்களுக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியில் நகராட்சி காவல்துறையை கண்டித்து நகராட்சி அலுவலகம் முன்பு கஞ்சி தொட்டி திறக்கும் போராட்டமும் வருகிற பதினான்காம் தேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த உள்ளதாக மாநில சிஐடியு சாலையோர வியாபாரிகள் தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.
தண்ணியை மட்டும் அருந்து.
ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்துவிட்டதாக நாம் கருதுகின்றோம். அதனுடைய செயல்பாடாகத்தான் கடந்த ஐந்தாம் தேதி என்ன நடைபெற்றதோ அதே நிலை இன்றும் நடைபெற்றுள்ளது என்பதை கவலையோடு உங்கள் முன்னால் பதிவு செய்ய நாங்கள் விரும்புகின்றோம். ஏனென்று சொன்னால் கடந்த ஐந்தாம் நாள் கடந்த ஐந்தாம் தேதி நமக்கு எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காது நாலாம் தேதி இரவு ஒரு பதினோரு மணி இருக்கும் அளவில் நம்மளுடைய சங்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளரும் சிஐடியினுடைய ராமேஸ்வர ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளருமான அருமைத்தோழர் செந்தில் அவர்கள் நமக்கு தகவல் கொடுத்தார்கள். நாளை காலை எட்டரை மணிக்கெல்லாம் நான்கு ரத வீதி உள்ளிட்ட அனைத்து சாலையோர வியாபார கடைகளை பூரா அப்புறப்படுத்த போறார்கள் அரசு இயந்திரம் என்று சொன்னார்கள். அதன் அடிப்படையில் நாம் காலையிலேயே செந்தில் அவர்கள்.
காவல்துறையால் கைது செய்யப்பட்டு இந்த மண்டபத்தில் இன்னைக்கு அடைச்சிருக்காங்க. ஆனால் நம்ம எடுத்த முடிவு அடிப்படையில், மேல் கமிட்டியினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலையுமே இப்போ வந்து நம்ம உண்ணாவிரத போராட்டத்தை துவக்கிற அந்த ஒரு மணியில இருந்து காவல்துறை கொடுக்கிற உணவுகளையோ தண்ணிகளையோ அருந்த மாட்டாங்கிற அடிப்படையில், ஏன்னா தவறுதலாக கைது செஞ்சு வலுக்கட்டாயம் நம்மளை கொண்டு வந்து இங்கே சேர்த்ததுனால, ஏன்னா போராட்டங்களே நம்ம தொடங்கலை, பேச்சுவார்த்தைக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டு இருக்கும் போதுமே ஓரமாத்து நின்னோம், யாருக்கும் இடைஞ்சல் இல்லாம. மறுபடியும் அவங்க வந்து நம்மளை வலுக்கட்டாயமா முன்னேற்பாடோட அந்த காவல்துறை வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, பஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு பெண்களும் குழந்தைகளும் கூட இருக்கக்கூடிய நிலைமையில இழுத்து எல்லாத்தையுமே இழுத்து தள்ளுமுள்ளு பண்ணி கொண்டு வந்து இன்னைக்கு சேர்த்திருக்காங்க. அதனால இப்ப இருந்த ஒரு மணியில இருந்து நம்ம உண்ணாவிரத போராட்டத்தை இங்க இருந்து தொடங்குறோங்கிறத, தொடர்ச்சியா நம்மளுடைய போராட்டங்கிறது உறுதியா இருக்கணுங்கிறத.
அரெஸ்ட் பண்ண இன்னும் திருப்பி ரிமாண்ட் பண்ணாலும் சரி, எங்க கொண்டு போனாலும் சரி, நம்மளுடைய வேலைகள் வந்து என்ன பார்த்தீங்கன்னா கண்டிப்பா, ஏன்னா நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கோம். நீதி கேட்டுதான் நம்ம நகராட்சிக்கு போனோம். நகராட்சிக்கு போனதுமே போய் போட்டா இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிஞ்சுதான் தனித்தனியா நின்றுகிட்டு இருந்தோம். நின்றுகிட்டு இருந்த ஆளுகளை வந்து இன்னைக்கு வந்து இவங்க வந்து அராஜக முறையில தமிழக காவல்துறையும் தமிழக அரசினுடைய இன்னைக்கு நிர்வாகமும் சேர்ந்துதான் செஞ்சிருக்காங்க. ஏன்னா கேட்டோம்னா அவங்க எஸ்பி சொன்னாருங்கிறாங்க, மாவட்ட ஆட்சியர் சொன்னாருங்கிறாங்க. என்ன செஞ்சாங்க? இங்க இங்க இருக்கிறவங்க இந்த வியாபார சாலையோர வியாபாரியா இருக்கக்கூடிய ஆளுங்க வந்து என்ன தப்பு பண்ணாங்க? வேற எதுவும் தவறுதலான பொருள்கள் வித்தாங்களா? இது பண்ணாங்களா? அன்னைக்கு நடந்த அன்னைக்கு ஆக்கிரமிப்பு அகற்றத்துலையுமே எந்த அறிவிப்புமே கொடுக்காம ராமேஸ்வரத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த அறிவிப்புமே கொடுக்காம முன் அறிவிப்பு இல்லாம காலையில ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கி அந்த பொருள்களை போட்டு வச்சு அவங்களுடைய முதலீடே ஒரு ஐநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு இருக்கக்கூடிய முதலீடு அதை பூராமே அடிச்சு நொறுக்கி ஜேசிபியை வச்சு கொண்டு வந்து எடுத்து கொண்டு சேர்த்திருக்காங்கன்னா சட்டத்தை காவல் காக்க வேண்டிய காவல்துறையும் துணையா அதுக்கு வர்றாங்க அப்படின்னு. ஏன்னு கேட்டீங்கன்னா சட்டம் இது ரெண்டாயிரத்தி பதினாலு சாலையோர வியாபாரிகளுக்கான சட்டங்கிறது வெண்டிங் கமிட்டின்னு சொல்லி அதுக்கு விற்பனை குழுன்னு சொல்லி பேரூராட்சி நகராட்சி மாநகராட்சியில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சாலையோர வியாபாரிகளை அகற்றுறதுன்னா முதல்ல வெண்டிங் கமிட்டியை கூட்டணும், விற்பனை குழுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த குழுவை கூட்டி அவங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்களுக்கு மாற்ற இடம் எங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒப்புதலோட தான் அவங்க வந்து மாற்றப்படணும், நோட்டீஸ் கொடுக்கணும். எதுவுமே இல்லாம பொருள்களை அடிச்சு நொறுக்கிறது, அள்ளிட்டு போறதுங்கிறது கொள்ளையடிக்கிறதுக்கு சமமானதுதான் அது. ஏன்னா அந்த சட்டத்துல அப்படியே தான் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து நீங்க செஞ்ச தவறுகள் வந்து ஏராளமா அந்த தொடர்ச்சியா ராமநாதபுரத்துலயும் சரி ராமேஸ்வரத்துலயும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முழு பொறுப்பு மாவட்ட ஆட்சியரும் அதுக்கு உடன்பட்டு அதுல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத மாவட்ட ஆட்சியருக்கு தெரியுதா தெரியலையாங்கிறதே தெரியல. ரெண்டாயிரத்தி பதினாலு சட்டங்கிறது மத்திய அரசால் சாலையோர வியாபாரி சந்தை வியாபாரிகளுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்கிறது வந்து அந்த சட்டத்தின் அடிப்படையில இவங்களுக்கு ஒழுங்குமுறை சட்டமா வந்து தமிழக சட்டசபையில நிறைவேற்றப்பட்ட சட்டம். அப்படின்னா சட்டத்தை காவலர்களுங்கிறது சட்டத்துக்கு காவலர்கள் தானே. சட்டத்தை மீறினா தான் நடவடிக்கை எடுக்கணும். சட்டத்தை மீறினது இன்னைக்கு வியாபாரிகளை மீறி இருக்காங்க, அது இல்லையே. நீங்க காவலர்கள் வந்து இன்னைக்கு மீறி இருக்கீங்களே. இன்னைக்கு சாதாரணமா நாங்கெல்லாம் வாழ்த்துறைக்கு வந்தாளுங்க நின்று பேசிட்டு இருக்கிற ஆளை வந்து பூராத்தையும் வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுத்து வண்டியில ஏற்றி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னோம்னா நம்மளுடைய போராட்டங்கள் வாழ்வாதாரங்கள் இன்னைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா எங்க போனாலும் இதுலயே எத்தனை பேர் டிகிரி முடிச்சாலும் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நீங்க சத்திரக்குடி டோல்கேட்ல போய் பார்த்தோம்னா பிஎஸ்சி பிஎட் முடிச்சாலும் வந்து இன்னைக்கு டோல்கேட்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். நீங்க சோலார் கம்பெனில இன்னைக்கு என்எல்சி சோலார் கம்பெனில பாத்தீங்கன்னா எம்பிஏ படிச்சாலும் சோலார் கம்பெனில வாட்ச்மேனா இருக்கான். என்ன காரணம் கேட்டீங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய தன்மை அப்படி, வேலை கிடையாது. இந்தியா முழுவதுமே இன்னைக்கு வேலை இல்லாம ஆகிட்டாங்க, அது வேற. இந்த மாவட்டத்துல குறிப்பா விவசாயமும் இந்த இன்னைக்கு மழை இல்லாம போயிட்டு போச்சு அப்படின்னா மற்ற கடல் தொழிலுக்கு போறதுனாலுமே சரியான சூழ்நிலை இல்லைங்க.
அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சாலையோர வியாபாரியமா என்னத்தையும் வித்து பிழைப்போம்ட்டு வந்தாலும் சாலையோர வியாபாரிகளா இருக்கக்கூடிய இந்த உங்களையும் சரி, இந்த சந்தை வியாபாரிகளையும் சரி, இந்த அரசாங்கம் படுத்துற பாட பார்த்தோம்னா பெரிய கஞ்சா வியாபாரி, மணல் கடத்துறவன், கொள்ளையடிக்கிறவன், பட்டா மாத்திரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்குறவன், ஐம்பதாயிரம் லஞ்சம் வாங்குறவன், அப்பா பேர்ல இருக்கிற சொத்தை வந்து மகன் பேருக்கு மாத்தணும்னா ஐம்பதாயிரம் கேட்கிறான் தாலுகா ஆபீஸ்ல. அதெல்லாம் பிடிக்க முடியாத இந்த தமிழக அரசு நிர்வாகம் சாதாரணமா வித்து புளிக்கக்கூடிய பச்சை மிளகா வெங்காயம் விற்கிறாள் அங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா பாசி ஊசி மணி விற்கிறாள். இவங்களை போட்டு ஜேசிபி வச்சு அடிக்கிறது. இத்தனை போலீஸ், இருநூறு போலீஸுக்கு சம்பளம் கொடுக்கறதுனா எவ்வளவு இது? அது யாருடைய வரிப்பணம்? மக்களுடைய வரிப்பணம். இதை பூரா கொண்டு வந்து எங்க கொண்டு வந்து இறக்குறீங்க நீங்க? சாதாரண மக்கள்கிட்ட கொண்டு வந்து இறக்குறீங்க. ஏன்னா இன்னைக்கு போய் நேரத்துலாம் பாத்தீங்கன்னா ஒரு ஆசிரியர்கிட்ட செயின் அறுத்துட்டு ஓடுறாங்க. அதெல்லாம் பிடிக்க முடியலையே, அதெல்லாம் சரி பண்ண முடியல. உங்களுக்கு மட்டன் கடத்துறேன், ரேஷன்ல பாத்தீங்கன்னா அரிசியை கடத்துறேன், அதை சரி பண்ண முடியல. போதைப் பொருள் நடமாட்டங்கிறது ஃபுல்லா இங்க எல்லா இடத்துலயும் இருக்கு, அதை சரி பண்ண முடியல. சாதாரணமா போராட்டம் சொல்லி அறிவிக்கிறதுக்காண்டி வந்து இவ்வளவு பெரிய பலப்பிரயோகம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது. அதனால நம்ம வந்து இந்த போராட்டத்தை, உண்ணாவிரத போராட்டத்தை இங்க இருந்து துவங்குறோங்கிறது தான் இது. ஒத்துழைக்க மாட்டோம் காவல்துறைக்கும். ஏன்னா ஒத்துழைக்க மாட்டோம்னா அவங்க கையெழுத்து போட சொல்லி சொல்றாங்க. எங்களை வந்து அரெஸ்ட் பண்றதுக்கு காரணமே இல்லை. நாங்க ஏதாச்சும் பண்ணியிருந்தா தானே நீங்க அரெஸ்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னாமே நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். டார்ச்சர்லாம் கயிறை கட்டி கூட நீங்க ஓரமா நில்லுங்க, இதை விட்டு வெளியே வந்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கலாம். எதுவுமே செய்யலையே. வந்தவொடனே நீங்க வண்டியில ஏறுங்க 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 பிடிச்சி அமுக்கி ஆட்டுக்குட்டியை பிடிச்ச மாதிரி, நாய்களை பிடிச்ச மாதிரி, தெருநாய்களை பிடிச்ச மாதிரி பிடிச்சு கொண்டு வந்து உள்ள தள்ளுறதுமே நீங்க போ போ போன்னு உங்க தள்ளி பெண்களை குழந்தைகளை இன்னைக்கு டிவியில எல்லாத்துலயும் தமிழ்நாடு பூரா ஓடிக்கிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா பொம்பளை குழந்தையெல்லாம் கீழே விழுது. கீழே விழுந்த குழந்தைய ஒத்த கேட்ட தூக்குறாரு ஒரு காவலர், அவரு தூக்கி வச்சிருக்காரு. அப்படி அப்படின்னா இது என்ன, இது என்ன நடந்துச்சுங்க? என்ன அகதிகளா நாங்க என்ன தமிழ்நாட்டுல மட்டும் வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இந்த சாலையோர வியாபாரிகள் வந்து உள்நாட்டிலே அகதிகளா தீர்றோமா அப்படிங்கிறத. ஏன் என்ன சட்டம் வந்து எங்களுக்கு செல்லாதா? எல்லாத்துக்குமே மாவட்ட ஆட்சியருக்குரிய சட்டம் தான், இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் சாதாரணமா இருக்கக்கூடிய எங்களுக்கும் சொல்லும். அதே எஸ்பிக்கு உள்ள அரசியல் அமைப்பு சட்டம் தான் எங்களுக்கும் சொல்லும். அப்படின்னா ஏன் எங்களை மட்டும் ஏன் இந்த மாதிரி படுத்துறாங்க அப்படின்னா, ராமநாதபுரத்துலயும் திட்டமிட்டு ஒரு பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அடிச்ச அடியில அன்னைக்கெல்லாம் அடிச்சு பெரு மண்டையில அடிபட்டு ரத்தம் ஓடி இருக்கு. ரத்தத்தோட கொண்டு போய் காவலர்கள் தான் ராமநாதபுரம் ஜிஹெச்ல கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சேர்த்துட்டு என்னன்னு கூட கேட்கல, இன்டிமேஷன் கூட வாங்க போகல. போய் அங்க போய் பாத்தீங்கன்னா என்ன ஏதுங்கிறது கூட கேட்கற காவலர்கள் போகல. எஸ்பிட்ட கேட்டாங்களுமே அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு நாங்க போய் இன்டிமேஷன் வாங்க தேவையில்லைங்கிறாரு. அப்படின்னா அந்த நிலைமை யாரால உருவாக்கப்பட்டது? காவலர்கள் கொண்டு போய் ஏன் சேர்க்கிறாங்க அங்க? ஏன் தூக்கிட்டு போனாங்க? ஏன் நூத்தி எட்டு கொண்டு போகல? ஆட்டோவில தூக்கிட்டு போறாங்களே அங்க.
எல்லா இடத்துலையும் அது போயிருக்காது. அப்படின்னா இவங்க திட்டமிட்டு ராமநாதபுரம் காவல்துறையும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நகராட்சி அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம் தான் திட்டமிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாலையோர வியாபாரிகளை பூரா நசுக்கி எடுக்கணும். இவங்க இந்த விட்டு பிழைக்கிறதுமே விட்டுட்டு பிச்சைக்காரங்களை மாறணுங்கிற அடிப்படையில் இந்த நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை எதிர்த்த போராட்டங்கள் தொடரும், சட்ட போராட்டமும் இதுல தொடரும் அப்படிங்கிறத. ஏன்னா சட்டம் இருக்கு, எதுக்குன்னு இருக்கு. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரெண்டாயிரத்தி பதினாலு சாலையோர வியாபாரிக்கான சட்டங்கிறது மத்திய அரசால் இயற்றப்பட்டிருக்கு, மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, அந்த சட்டமும் இருக்கு. அந்த சட்டத்தை கிஞ்சித்து இவங்க வந்து எந்த இடத்துலையும் கையில எடுக்காம ஐஏஎஸ் படித்தாலும் சரி, ஐபிஎஸ் படித்தாலும் சரி, காவல்துறையில இருந்தாலும் சரி, எல்லாருமே அதை கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு முழுமையான சட்ட எதிர் நடவடிக்கையில ஈடுபட்டிருக்காங்க. அதுக்குரிய சட்ட நடவடிக்கைக்கு நம்ம போவோம். அது வரைக்கும் இங்க இருக்கக்கூடிய நம்ம வந்து சாலையோர வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்க, மாநில தலைவர்கள் வந்து வெளியே நிக்கிறாங்க. வர்ற அவங்கள அனுமதி இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வரட்டும், வந்து பேசி முடிவெடுக்கிற வரைக்கும் நாங்க இப்படியே தான் இருப்போம். உணவு அருந்த மாட்டோம், உண்ணாவிரதத்தை தொடங்குகிறோங்கிறத கூறிக்கிறேன்.